வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு வடகொரியா, ஜப்பான் மற்றும் சைனாவை பத்தி ஒரு முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் பார்க்க போறோம். ட்ரம்ப் வந்த பிறகு, நவம்பர் தேர்தலை ஜெயிச்ச பிறகு பல மாற்றங்கள் உலகத்துல நடந்துட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அமெரிக்காவுடைய நெருங்கிய நண்பர்களான ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே இன்னைக்கு ட்ரம்ப் எதிர்த்து நிற்கிறாங்க. ட்ரம்ப் அவங்கள தூக்கி கடாசுறாரு. அமெரிக்காவுடைய ஒரு ஐம்பத்தோராவது சிஸ்டர் ஸ்டேட்டாவே பார்க்கப்பட்ட கனடா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமெ அமெரிக்காவோட முட்டி மோதிட்டு நிற்கிறாங்க. அமெரிக்காவுடைய சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே இன்னைக்கு அமெரிக்காவுடைய பகமை போறாங்க. அப்படியே அலையன்ஸ் கம்ப்ளீட்டா டிஸ்டர்ப் ஆகுது. நேட்டோ இறந்து போகக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு. ஐரோப்பா தனிச்சு விடப்பட்டிருக்கு. ட்ரம்ப்பும் புதினும் நேரடியா பேசிக்கிறாங்க. உக்ரைன் போர் முடிவுக்கு வருது. கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா இந்த குளோபல் அலையன்சஸ்னா இந்த இந்த டீம் இந்த டீம் எல்லாமே டோட்டலா மாறதை நம்ம பார்க்கிறோம். இந்த மாற்றத்துல எதிரிகள் நண்பர்களாகிறாங்க, நண்பர்கள் எதிரிகளாகிறாங்க. இதையும் நம்ம பார்க்கிறோம். இந்தியாவை நோக்கி சைனா வரக்கூடியதையும் நம்ம பார்க்கிறோம். இல்ல இல்ல வேண்டாம், பார்டர் பிரச்சனை நம்ம தீர்த்துக்கலாம், இந்தியாவும் சைனாவும் ஒன்று சேர்ந்து இணைய வேண்டும், ஒன்றிணைந்து பயணிக்க பயணிக்க வேண்டும், ஆசியாவின் இரு மிகப்பெரிய சக்திகள், இதெல்லாம் யாரு சொல்றது? நம்ம சொல்ல சைனா சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே அடிப்படையா இன்னைக்கு உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய, உலகத்தோடைய நம்பர் ஒன் நாடா இருக்கக்கூடிய அமெரிக்கால அந்த பாலிசி சேஞ்ச், அவங்களுடைய கொள்கை மாற்றம் ஏற்படும் பொழுது அதற்கான தாக்கம் அப்படின்றது உலகம் முழுக்க பிரதிபலிக்குதுன்றதை பார்க்கிறோம். இதுல நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அமெரிக்காவுடைய உண்மையான எதிரி அப்படின்றது சைனா தான். அவங்க தெல்ல தெளிவா இருக்கிறாங்க. இந்த இரண்டு போருக்கு பிறகு சைனாவை நோக்கி என்ன மாதிரியான அழுத்தம் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து மதிப்பான காரணிகள் நேற்று கூட நம்ம அதை பத்தி பேசியிருந்தோம். சீன மாணவர்களை தடை செய்யறதுக்கான முடிவை சைனா எடுக்க போகுது அப்படின்ட்டு. இப்போ சைனாவுக்கு அண்டை நாடுகள்ல மிக ரெண்டு நாடுகள் மிக எதிரியான நாடுகள் யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்பர் ஒன் எதிரி சைனாக்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜப்பான், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தென்கொரியா. தென்கொரியாவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு வடகொரியாவுக்கு அவங்க ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வடகொரியாவுடைய வர்த்தக உறவுல இருக்கக்கூடிய ஒரே நாடுன்னு பாத்தீங்கன்னா சைனா தான். அந்த நாட்டுல இருந்து உள்ள வர வெளியில வர பொருட்கள் எல்லாமே சீனா வழியா தான் போயாகணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ஜப்பானோட தீவுகள் மேல தாக்குதல் நடத்துறது, அங்க இருக்கக்கூடிய ஜப்பானிய கப்பல்களை கிட்ட போய் அவங்கள சீன்றது, அதாவது ஜப்பானை என்சர்க்கிள் பண்ணக்கூடிய சில முக்கியமான நடவடிக்கைகளை சைனா பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஜப்பானை நோக்கி நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை சைனா பொருத்தி வச்சிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப ஜப்பானோட செக்யூரிட்டியுமே யார் கையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா கையில தான் இருக்கு. ஆனா ஜப்பானுடைய பிரதமர் இன்னைக்கு ட்ரம்ப் போய் சந்தித்த பிறகு ஜனவரி மாதம் அங்க இருந்து சில சமிக்கைகள் வந்து வருது. ஜப்பானோட செக்யூரிட்டிக்கு நாங்க வந்து உதவியா இருப்போம், ஆனா உங்க பாதுகாப்பை நீங்க தான் பார்க்கணும் அப்படின்றதுதான் ட்ரம்ப்போடைய அந்த இது ஒரு ஜப்பான் நாட்டோ நாடா இல்லாம இருந்தாலும் ஜப்பானுடைய பாதுகாப்புக்கு அமெரிக்கா என்னைக்குமே உத்தரவாதத்தை கொடுத்துருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு ரஷ்யாவோ இல்லை சைனாவோ ஜப்பானை தாக்காம இருக்கிறதுக்கான ஒரு இப்ப அந்த கதையும் முடிவுக்கு வரதை நம்ம பார்க்கிறோம். ஐரோப்பிய நாடுகள் உங்க பாதுகாப்பை நீங்க பாருங்க, நான் வந்து உங்களுக்காக சண்டை போட மாட்டேன் அப்படின்றதுதான். இன்ஃபேக்ட் ட்ரம்ப்போடைய ஒரு முக்கியமான அவங்களுடைய திங்க் டேங்க் பேசும் பொழுது இந்தியாவை குறிப்பிட்டு சொல்றாங்க, இந்தியாவுக்கு உதவிகள் நம்ம எதுவும் பெருசா பண்ணல, இந்தியாவுடைய அனைத்து யுத்தங்களையும் இந்தியா நேரடியாக நின்று சண்டை போட்டிருக்காங்க. ஆயுதங்கள் வழங்குவது ஒரு டைம் சோவியத் வழங்கியிருக்கு, சில டைம் நம்ம வழங்கியிருக்கோம். அதை தாண்டி இந்தியாவை காப்பாத்துறதுக்கு இந்தியாவுடைய வீரர்கள் தான் போய் சண்டை போடுறாங்களே தவிர அமெரிக்க வீரர்களை சார்ந்து அவங்க கிடையாது. அது மாதிரி தான் ஐரோப்பிய நாடுகள் இருக்கணும், அந்த மாதிரி தான் தாய்வான் இருக்கணும், அந்த மாதிரி தான் தென்கொரியா இருக்கணும், அந்த மாதிரி தான் ஜப்பானா இருக்கணும்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அவங்க ரீஅலைன்மெண்ட், இப்ப இந்த ஜியோ பொலிட்டிக்கல் ரீஅலைன்மெண்ட்டை குறிப்பிட்டு சொல்றதே இந்தியாவை மையப்படுத்தி தான். நீங்களும் நல்லா பாத்தீங்கன்னா நம்மளோட யுத்தங்கள்ல எந்த ஒரு இராணுவமும் இந்தியாவுக்காக வந்து நின்று சண்டை போட்டது கிடையாது. இன்னைக்கு அவ்வளோ வல்லமை படைத்த ரஷ்யாவோட கூட நார்த் கொரியாவோட வீரர்கள் தேவைப்படுறாங்க. ஆயுதங்கள் நம்ம சோவியத் இருந்து வாங்கணும், அது நம்ம மாற்று கருத்தே கிடையாது. அந்த ஆயுதங்களுக்கு பணம் கொடுத்து தான் நம்ம வாங்குறோம், ஃப்ரீயா யார்கிட்ட இருந்து நம்ம வாங்கல. இப்போவும் இந்த பாலகோட் ஸ்ட்ரைக்ல பயன்படுத்தப்பட்ட சில முக்கியமான குண்டுகள் நம்ம இஸ்ரேல்கிட்ட இருந்து வாங்கணும். இதெல்லாமே ஒரு நட்பு ரீதியான ஒரு அக்ரிமெண்ட் தவிர நம்மளோட யுத்தத்தை நம்ம வீரர்கள் நம்மளுடைய அரசாங்கம் தான் செஞ்சிருக்காங்களே தவிர வெளிநாட்டை நம்பி நம்ம கிடையாது. ஆனா அமெரிக்காவை நம்பி கிட்டத்தட்ட ஐம்பது நாடுகளுக்கு அதிகமா இருக்கு. ட்ரம்ப்போடைய இந்த விட்ராயல், உள்நாட்டை நோக்கி என்னோட பயணம் இருக்கும், என்னுடைய நாடு மட்டும்தான் எனக்கு முதல்ல அப்படின்ற அந்த கொள்கையில உங்களோட பாதுகாப்பு நீ முன்னாடி நில்லு, நான் சப்போர்ட் ரோல் இருக்கேன், நான் முன்னாடி நின்று நீ சப்போர்ட் பண்ணக்கூடியது அப்படின்ற அந்த பா அந்த பாலிசி இப்ப எல்லா நாடுகளையுமே கொஞ்சம் கலங்கடிச்சிருக்கு. எல்லா ஈக்குவேஷனுமே மாறுது. இந்த ஈக்குவேஷன் எந்த அளவுக்கு மாறுதுன்னா, சைனா இப்போ நார்த் வட தென்கொரியா மற்றும் ஜப்பான்கிட்ட போய் கேட்கிறாங்க, நம்ம மூன்று நாட்டுகளுடைய உறவு மூன்று நாடுகளுடைய உறவு அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த மூன்று நாடுகள்ல கலெக்டிவா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கோடி மக்கள் வசிக்கிறாங்க. இருபத்தி நாலு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கான பொருளாதாரத்தை கொண்ட மூன்று முக்கியமான நாடுகள் ஆசியாவில். நாம மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து பயணிக்கணும். சேஞ்ச் அண்ட் கியோஸ், இந்த நல்ல வார்த்தை கவனிங்க. இப்ப நடக்கக்கூடிய மாற்றங்கள், இப்ப இருக்கக்கூடிய குளறுபடி குழப்பம், இதை கருத்தில் கொண்டு இந்த நம்ம மூணு பேரும் ஒன்னா பயணிக்கணும்னு. போன வருடம் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஜப்பான் மேல அவ்வளோ மோசமான தாக்குதல்கள், அதாவது தாக்குதல்கள் அப்படின்னு நேரடியாக போய் சண்டை போடல, அவங்க தீவை நோக்கி ஏவுகணைகள் வைக்கிறது, அவங்க கப்பலை க தீவுகளை எங்கள் தீவுகள்னு சொல்றது, ரஷ்ய ராணுவத்தோட சேர்ந்து கூட்டு ராணுவ பயிற்சி அவங்க எல்லை பகுதிகளில் செய்யறது, தென்கொரியாவை அச்சுறுத்துறது போன்ற பல நடவடிக்கைகள்ல சைனா போயிருக்காங்க. இன்னைக்கு திடீர்னு சைனா ஏன் இந்த இரு நாடுகள் கிட்ட நட்பு பாராட்டுறாங்கன்னா இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அடிப்படை காரணம் அவங்களுடைய கழுத்தை இருக்க போறாங்க அமெரிக்கா அப்படின்றது தெரியுது. ஸோ ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் கொரிய தீபகற்பத்துல மிகப்பெரிய லெவல்ல மாறி இருக்குன்றத பாக்குறோம்.
இந்த மூன்று நாடுகள் சந்திச்சது ரொம்ப ரொம்ப ரேர். ஒன்னா சேர்ந்து சந்திச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சியோல்ல, கொரியா தலைநகரத்துல சந்திச்சாங்க. இப்ப ஜப்பானோடைய அமைச்சரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் சைனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் வாங்கி இவருடைய she ஜின்பிங்கோட ரைட் ஹேண்ட், இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான்கு விஷயத்த சீனா சொல்லுது. ஜப்பானும் தென்கொரியாவை சொல்ல சீனா சொல்லுது. நம்ம மூன்று நாடுகளுக்கு மத்தியில ஒரு ஸ்ட்ராங்கான கம்யூனிகேஷன் வேணும், நம்ம நிறைய பேசணும். ரெண்டாவது, ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பர நம்பிக்கையை வந்து அதிகரிச்சுக்கணும். நமக்குள்ள ஆழமான கோஆபரேஷன் வேணும், ஒன்றா வந்து பயணிக்கக்கூடிய ஒரு ஆழமான பார்ட்னர்ஷிப் வந்து வேணும். நாலாவது, இந்த இடத்தோட அமைதியை எப்படி நிலைநாட்டுறதுன்னு சொல்லி மூன்று நாடுகளும் சேர்ந்து ஒன்னா பயணிக்கணும். இங்க பண்ணக்கூடிய அனைத்து அடாவடித்தனமும் ஷி ஜின்பிங்கோடைய ஆர்டர்ல அவங்க கடலோர காவல் படையும் அவங்களுடைய கப்பற்படையும் பண்ணாங்க. இப்ப இது எல்லாமே சேர்ந்து நம்ம ஒன்னா பயணிக்கணும் அப்படின்றதுக்கு சொல்லக்கூடிய காரணம்னா, இந்த கோஆபரேஷன்லாம் ஏன் தேவைப்படுதுன்னா, இப்ப நடக்கக்கூடிய உலக அரசியல நடக்கக்கூடிய மாற்றங்களும் உலக அரசியல் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நம்ம தயாராகணும் அப்படின்றதான் சீனா இப்ப சொல்றது. யார்கிட்ட சொல்றாங்க? தென் கொரியா கிட்டையும் ஜப்பான் கிட்டையும். இதுல எந்த அளவுக்கு இவங்க போறாங்கன்னா, உடனடியாக அவங்க குளோபல் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள் கட்டுரைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நாம மூணு பேரும் ஒண்ணுதான், நம்ம அண்ணன் தம்பிங்க, நம்ம அடிச்சுக்கூடாது, வெளியில இருந்து இருக்கக்கூடிய பேட் அங்கிள் வந்து நம்மளை வந்து ஸ்பாயில் பண்றாருன்ட்டு. இப்போ கொரியன் பெனின்சுலால, கொரியாவோட தீபகற்பத்துல தீபகற்பத்துல யாரு வந்து அமைதியை கெடுக்கிறான்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து உங்களை தூண்டி விடுறாங்க. இப்ப தென்கொரியா தெரியும் உங்களுக்கு, அதிகமான அமெரிக்கா ஆயுதங்களை வாங்குறாங்க. ஜப்பானும் அதிகமான அளவுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை வாங்குறாங்க. அமெரிக்காவுடைய முக்கியமான அணு ஆயுதங்கள் ஜப்பான்ல இருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் வந்து ஜப்பானும் சவுத் கொரியாவும் தென்கொரியாவும் காரணம் கிடையாது. அந்த பேட் அங்கிள் தான் வந்து உங்களெல்லாம் தூண்டி விடுறாரு, நாமெல்லாம் ஒன்னா இருப்போம் அப்படின்றதுதான் இப்ப சைனாவுடைய இது. இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, உலகத்தோடைய அந்த பொருளாதாரம்ன்றது ரொம்ப பொறுமையா ரிகவர் ஆகுது, ரொம்ப அதாவது அந்த வளர்ச்சியே இல்லை, தேவையில போயிட்டு இருக்கு பொறுமை. இது வந்து உலக பொருளாதாரம் கிடையாது, சைனாவுடைய பொருளாதாரம். அதை சொல்லாம அதனால சைனா, தென்கொரியா மற்றும் ஜப்பான் மூணுத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபது கோடி மக்கள், இருபத்தி நாலு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கான பொருளாதாரம். நம்ம ஒண்ணு சேர்ந்து பயன் பண்ணி பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானுக்கு உடனடியாக ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. சைனா உலக உணவை வந்து இறக்குமதி செய்யக்கூடிய நாடு. சைனாக்கு இருக்கக்கூடிய கழுத்தில் இருக்கக்கூடிய கத்தி வந்து அவங்களுடைய மக்களோ இல்லை அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஆட்சியோ கிடையாது. உணவு மற்றும் எரிபொருள் இது ரெண்டுமே வெளிநாடுகளை நம்பி இருக்கக்கூடிய ஒரே நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நாடுன்னா சீனா தான். இவங்களுக்கு அதிகமான அளவு ஜப்பான்ல இருந்து மீன் ஏற்றுமதி, மீன் மற்றும் கடல் சார்ந்த பொருட்களோட ஏற்றுமதி இருந்துச்சு. அதை தடை செய்து வச்சிருந்தாங்க. அதுக்கு தடைக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, ஜப்பானோட அணு ஆயுத கழிவுகளை கடல்ல கொட்டினாங்க, அந்த கடல் இருக்க மீனை நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டு அதற்கு பெரிய லெவல்ல ரிப்போர்ட்லாம் எழுதுனாங்க. இவங்களை கத்தி மீடியால ப்ராபகண்டாலாம் பண்ணாங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சில அறிவாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்தத ஸ்கிரிப்டை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி ஜப்பானோடைய அழிவு, ஜப்பான் கடல் வளத்தை அழிக்குது, கோடிக்கணக்கான கடல் வளங்கள் அழிந்து போக போகுதுன்னு இந்த கட்டுரைலாம் எழுதுனாங்க. இப்போ இந்த அணு ஆயுத கழிவு அதோடைய ஆபத்து உண்மையாவே இருந்தா அது இருபது முப்பது வருஷத்துக்கு இருக்கும். போன வருடம் தடையை போட்டு இப்ப தடையை விலக்கிட்டாங்க. நாங்க ஜப்பான் மீனெல்லாம் இம்போர்ட் பண்ணிக்கிறோம், நமக்குள்ள வர்த்தகத்துல எந்த விதமான தங்கு தடையின்றி நம்ம எதுவுமே இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா கொரியன் பெனின்சுலா இந்த தீபகற்பத்துல அமைதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கேம்ல இங்க முக்கியமான நபர் யார் மிஸ்ஸிங்னு பாத்தீங்கன்னா வடகொரியா. வடகொரியா யாரோடைய கண்ட்ரோல் இருந்துச்சு? சைனாவோட கண்ட்ரோல் இருந்துச்சு. வடகொரியாவை தூக்கி குப்பையில போட சைனா ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா வடகொரியாவை பத்தி ஒரு பேச்சு வைக்கும்போது வடகொரியா ஒரு சென்சிட்டிவான ஏரியா, வெளி சக்திகள் இந்த முறை அவங்க மீன் பண்றது அமெரிக்காவுக்கு கிடையாது. ஏன்னா அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் பக பகை இருக்குது. இந்த முறை அவங்க மீன் பண்றது புத்தின். சைனா எந்த ஸ்மார்ட்டா மூவ் பண்றாங்க பாருங்க. மீனுக்கு தலையை காமிச்சிட்டு பாம்புக்கு வாழை காமிக்கிறதுன்னு பாத்தீங்களா, அது பர்ஃபெக்டான அந்த ராஜதந்திரம் தான் சீனாவோடது. வெளி சக்திகள் மூலனால வடகொரியா இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க அவங்களுடைய தூண்டுதலின் பேர்ல. வெளி சக்தி யார் அப்போ? அமெரிக்காவை வந்து இங்க இது பண்றாங்க கிடையாது, ரஷ்யா புத்தினை மென்ஷன் பண்றாங்க. அப்போ வடகொரியாவை தியாகம் பண்றதுக்கான முடிவுக்கு இப்ப சைனா வந்துருச்சு அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா ரஷ்யா, அதாவது இப்ப இன்னைக்கு சைனாவோட நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா, வடகொரியா, தென்கொரியா, ஜப்பான் மற்றும் தெற்காசிய நாடுகள்ல குறிப்பா Indonesia, Philippines, Taiwan, Malaysia, Singapore போன்ற நாடுகள் எல்லாத்தையுமே பகைச்சுக்கிட்டு அமெரிக்காவை எதிர்த்து இவங்களால நிக்க முடியுமானா சத்தியமா முடியவே முடியாது. சீனா ஆதரவாளர்கள் கோச்சிக்காதீங்க, ஃபேக்ட் என்னன்றதை போய் பாருங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய செய்தி அங்க நிகழ்வு நடந்திருக்கு. ஜப்பானிய பத்திரிகைகள்ல கொஞ்சம் எடுத்து படிச்சு பாருங்க, இல்ல அங்க இருக்கக்கூடிய திங்க் டேங்க்ஸோட ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னா தெரியும். குளோபல் பாலிடிக்ஸ் அப்படின்றது இப்ப மீண்டும் இந்த மொத்த செஸ் போர்டும் கலைக்கப்பட்டு நண்பர்கள் எதிரி ஆகுறாங்க, எதிரிகள் நண்பர் ஆகுறாங்க. இந்த ஒரு மூன்று நாடுகள் ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கணுன்ற அளவுக்கு இப்ப சைனா பேசிட்டு இருக்காங்கன்னா அமெரிக்காவுடைய அந்த அழுத்தத்துக்கு சைனா தயாராகிட்டு இருக்காங்கன்றதை பாக்குறோம். இந்தியாவுடைய நட்பு நாடுகள் எதிரியாவதா இல்ல எதிரி நாடுகள் நட்பு நாடான்றதை நம்ம நீங்க மறக்காம என்ன உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.